தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு பற்றி இப்போ உள்ள 2K kids சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம திருநாவுக்கரசு தலைவரோட அரசியல் செல்வாக்கு பற்றி சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவே தலைவர் Rajinikanth அவர்களுக்காக காத்திருந்திருக்காங்க. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் வரலாறு. தலைவர் வேறு ஸ்டேட்டில் படப்பிடிப்பில் இருந்திருக்காங்க. தலைவர் வரணும் அப்படின்னு சொல்லி தலைவருக்காக அன்றைய பிரதமர் நரசிம்மராவே காத்திருந்திருக்காங்க.
Rajinikanth அவர்களுக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்துச்சுன்னா, நரசிம்மராவ் பிரதமர், அவரே இவருக்காக காத்துக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ஓ! நரசிம்மராவ் ரஜினிக்காக காத்திரு.
நரசிம்மராவ், பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் ரஜினிகாந்துக்காக அவர் வீட்டில் சாயங்காலம் காத்துட்ருக்காரு.
அப்போ குமரி அனந்தனும் திருநாவுக்கரசும் தான் தலைவர் Rajinikanth அவர்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. தலைவர் வர்றாரு அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா அங்கெல்லாம் செக்யூரிட்டி பலமாக இருக்கும். ஒரு பிரதமர் வீட்டுக்குள்ளே நுழையிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரையுமே தரவாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஆனால் தலைவர் வராரு அப்படிங்கிறதுக்காக அவர் செக் பண்ணால் ஏதாவது டிஸ்டர்ப் ஆவார் அப்படின்னு சொல்லி எல்லா கதவுகளுமே திறந்திருந்திருக்கு. இவங்க போன கார் நேராக அவங்க வீட்டுக்குள்ளே போய் போர்ட்டிகோவில் போய் தான் நின்று தான்.
Rajinikanth காரில் அவருக்கு ஒன்றா போகிறோம். நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் வீட்டில் அவரை நிறுத்தி சர்ச் கீர்ச் பண்ணி பிஎம் வீட்டில் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணால் அவர் அப்செட் ஆவாருங்கிறதுக்காக எல்லா கேட்டுமே திறந்துருக்கு.
ஓ!
காரு சொயின்னு நேரம் போகுது, போய் போர்ட்டிகோவில் தான் கார் போய் நின்றுச்சு.
<laughs>
அதுக்கப்புறமா நரசிம்மராவும் தலைவர் Rajinikanth அவர்களும் தனியாக பேசியிருக்காங்க ஒரு 20 நிமிஷம் பக்கம். ஏன்னா இவங்கெல்லாம் வெளியே இருக்க சொல்லிட்டு தலைவரும் நரசிம்மராவும் பேசியிருக்காங்க. இதுதான் தலைவரோட அரசியல் செல்வாக்கு.
அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டோன்ட்டு நாங்கள் வந்து பிஏ ரூமில் நானும் மூப்பனார் குமரி அனந்தன் 3 பேர் இருந்து உட்காந்துருக்கோம்.
ம்.
இவரும் Rajinikanth நரசிம்மராவும் பேசியிருக்காங்க.
ம்.
இதை தலைவர் என்றைக்குமே நான் இப்படி நான் அப்படின்னு ஓப்பனாக வெளியில் சொன்னதில்லை. இதே தலைவர் இடத்துல வேறவங்களா இருந்தால் இதை பல முறை சொல்லியிருப்பாங்க, எனக்காக பிரதமர் நரசிம்மராவ் காத்திருந்தார் அப்படின்னு. அன்றைய பிரதமர்லேருந்து இன்றைய பிரதமர் வரையும் தலைவர் Rajinikanth அவர்களுக்காக எல்லாரும் காத்து தான் இருக்காங்க. இவ்வளோ பெரிய அரசியல் செல்வாக்கு இருந்தும் கூட 1996லேயே உங்களை முதல்வராக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் கூட தலைவருக்கு அப்போதும் பதவி ஆசை இல்லை, இப்போ அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன போதும் கூட பதவி ஆசை இல்லை. கடைசியில் அரசியலே வேணாம் அப்படின்னு தலைவர் ஒதுங்கிட்டாங்க. இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருந்தாருனாலும் ஈஸியாக சிஎம் ஆயிருப்பார். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் படையும் வச்சுருக்காரு, மக்கள் ஆதரவும் தலைவருக்கு நிறையவே இருக்குது. இருந்தாலும் கால சூழ்நிலை அதுக்கு ஒத்துழைக்கலை. தலைவர் அரசியலுக்கு வந்திருந்தார் அப்படின்னா தமிழகத்தோட அரசியல் வியூவே மாறி இருக்கும். பட் தலைவர் வராதது தமிழக மக்களுக்கு துரதிர்ஷ்டமான விஷயந்தான்.